Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு வீடியோல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான ஃபேன்சி நாஸ்மின் துப்பட்டாவை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, அதாவது மார்க்கெட்ல ஒரு துப்பட்டா 100 ரூபாய்க்கு விற்கிற துப்பட்டா கலெக்ஷனை 3 துப்பட்டா 99 ரூபாய்க்கு உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல மொத்தம் வந்து அழகான 10 கலர் காம்பினேஷன் ரெகுலர் கலர்ஸ்ல ஒயிட், பிளாக், ஸ்கின், ரெட், ராணி ரோஸ்னு 10 கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்கு. 3 துப்பட்டா வாங்குறவங்களுக்கு 99 ரூபாய்க்கு ஆஃபர்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்றதுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த துப்பட்டால வந்து பாத்தீங்கன்னா 2.25 மீட்டருக்கு ரெண்டு பக்கமும் அழகான கோல்டு லேஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த துப்பட்டா வந்து பாத்தீங்கன்னா 2.25 மீட்டர் இருக்கும். நாஸ்மின் ஃபேப்ரிக்ல அழகான கோல்டு லேஸ் வச்சு கொடுத்துருக்கக்கூடிய இந்த துப்பட்டா பழைய ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் ரேட்டு 70 ருபீஸ்க்கு மேல வரும். நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, இது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா 3 துப்பட்டா 99 ரூபாய்க்கு ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க
வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க இமேஜிலேருந்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க.